DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் அம்மை நோய் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடை காலத்தில் அதிக பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மை நோய் ஏற்படும். உடம்புல எதிர்ப்பு சக்தி யாருக்கெல்லாம் குறைவாக இருக்கிறதோ அவர்களுக்கு தான் இந்த மீசில்ஸ் சொல்லக்கூடிய அம்மை நோய் வர்றதை நம்ம பார்க்க முடியும். நிறைய குழந்தைங்களுக்கு அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இம்யூனிட்டி வந்து உடம்புல இருக்காது. அந்த இம்யூனிட்டி குறைவாக இருந்தால் அவங்கள வந்து கண்டிப்பாக இந்த வைரஸ் வந்து தாக்கும். இது அறிகுறி தென்பட்ட உடனே நம்ம என்னன்னா அவங்கள தனிமைப்படுத்த வேண்டும். ஒரு 3லிருந்து 7 நாட்கள் அவங்கள தனிமைப்படுத்தி அவருக்கு உரிய சிகிச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திரவ வடிவ உணவுகளை வந்து அதிகமாக கொடுப்பாங்க. காரமான உணவுகளை தவிர்த்து திரவ வடிவ உணவுகள், நீர்ச்சத்து மிகுந்த உணவுகள், அதே போல் நீர்ச்சத்து மிகுந்த பழங்களை வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதே போல் உடைகள் பார்த்திங்கன்னு சொன்னால் காட்டன் வகை உடைகளை வந்து பயன்படுத்த கூறுவாங்க. அடுத்தது எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க என்ன பண்ணுவாங்க, வேலை வேலைக்கு நேரத்திற்கு பார்த்திங்கன்னு சொன்னால் பழங்களை, பழச்சாறுகளை, இப்போ கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, தர்பூசணி, இளநீர், அதே போல் புளிக்காத மோர், இவைகளை வந்து நம்ம அதிகமாக கொடுக்க வேண்டும். அதே போல் உணவுன்னு பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம புளிக்காத தயிர் மோர் கொடுக்கலாம். அதே போல் பால் சோறு அதிகமாக நாம் பயன்படுத்தலாம். அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் அரிப்பு ஏற்படும், சிறு சிறு கொப்பளங்கள் கூட ஏற்பட்டு புண்ணாகி படுக்க முடியாத நிலைகளில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். கைகளில், உடம்புல, முதுகு பக்கம், நெஞ்சு பக்கம், கண்கள், முகம் எல்லாத்துலேயுமே இருக்கிறத பார்க்க முடியும். இந்த புண்கள் மறையணும், இது அதிகமான வேதனையை உண்டு பண்ணக்கூடாதுன்னா அதற்கு எளிய சிகிச்சை எப்படின்னு கேட்டால் இந்த வைரஸிற்கு மிகச்சிறந்த மருந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள், வேப்பிலை, இந்த ரெண்டையுமே என்ன பண்ணுவாங்க சேர்த்து அரைச்சி அது கூட சந்தனம், இப்போ கட்டை நிறைய வீட்டில் வச்சுருப்பாங்க, அந்த சந்தன கட்டையை வந்து அரைச்சி இதோடு சேர்த்து வேப்பிலை, மஞ்சள், சந்தனம் இந்த மூன்றையும் அரைத்து அந்த அம்மை பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மேலே நம்ம தடவி வச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அது நல்லா காய்ந்த பிறகு அதற்கு பிறகு நீரில் வந்து குளிப்பாட்டுறது. அந்த நீரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வைரஸை எதிர்த்து போராடக்கூடிய மஞ்சளையும் வேப்பிலையும் போட்டு அந்த தண்ணியில் வந்து குளிப்பாட்டுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையணையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொற்றை தடுக்கக்கூடிய வேப்ப இலையை வந்து அதிகமாக போட்டு வச்சுருக்கிற பார்க்கலாம். அதே போல் படுக்கை விரிப்பாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணியை வந்து துணியை நனைச்சி அதை வந்து நிழலில் உலர்த்தி அந்த துணியை விரித்து அதன் மேலே படுக்க வைப்பாங்க. இப்படி கை வைத்தியமாக இந்த அம்மை பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீட்டில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், வைத்தியம் பண்ணுறோம். மருந்து மாத்திரை ஊசியெல்லாம் நம்ம போட மாட்டோம். எதிர்ப்பு சக்தி நம்ம குறைஞ்சு காணப்படும் பொழுது, எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் பொழுது ஒரு வாரம் 2 வாரத்தில் பார்த்திங்கன்னா நார்மல் ஆகிடுவாங்க. அவங்கள வந்து அந்த அம்மை ஏற்பட்ட அந்த பக்குகள் உதிர்கின்ற நாட்களில் தான் தொற்று ஏற்படக்கூடிய காலங்கள். அந்த காலங்களை மிக கவனமாக அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த தொற்று அடுத்தவர்களுக்கு பரகாமல் இருக்கணும்னா எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறவர்கள் தான் அவர்களுக்கு தேவையானவைகளை நாம் செய்ய வேண்டும். எதிர்ப்பு சக்தி யாருக்கெல்லாம் குறைவாக இருக்கோ அவங்கள கண்டிப்பாக வந்து இந்த வைரஸ் வந்து கண்டிப்பாக தாக்கும். அதனால் எதிர்ப்பு சக்தி குறையாமல் இருக்க வேண்டும். நோய் தொற்று பிறருக்கு ஏற்படக்கூடாதுன்னா அவர்களை வந்து தனிமைப்படுத்தி அந்த நோய் தொற்றிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேப்பிலை, மஞ்சள் இவைகளெல்லாம் மேற்பூச்சாக கொடுக்கலாம். அதே போல் உள் மருந்தாகவும் வேப்பிலையும் மஞ்சளையும் அரைத்து ஒரு 2லிருந்து 4 கிராம் என்ன பண்ணலாம், மோரில் கலந்து நம்ம தினசரி ஒரு வேளை நம்ம உள்ளே கொடுத்து நம்ம மேல் பூச்சாக இதை பயன்படுத்தி நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை, நீர்ச்சத்து நிறைந்த பழங்களை, அதே போல் தண்ணி நிறைய குடிக்கிறது, இவைகளையெல்லாம் நாம் பின்பற்றினால் கண்டிப்பாக இந்த அம்மை நோய் தீவிரமடையாமல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாரத்தில் வந்து குணமடைகிறத நம்ம பார்க்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.